ஊழல் முறைகேடுங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட இந்த போலி மாத்திரை தயார் பண்ணி, அதாவது வயது முதிர்ந்தவர்கள், பெண்கள், குழந்தைகள் இவங்களுடைய உயிரோடு விளையாடக்கூடிய இவ்வளவு மோசமான ஒரு காரியம் புதுச்சேரியில் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அதுக்கு இங்கே இருக்கக்கூடிய மாநில அரசு, ரங்கசாமி அரசாங்கம் தான் முழு பொறுப்பேற்க வேண்டும் என்று தான் நாங்கள் சொல்ல விரும்புகிறோம். எனவே எங்களை பொறுத்த அரசு நாங்கள் கோருவது என்னன்னா, இதுக்கு முழுமையான பொறுப்பேற்று ரங்கசாமி அரசாங்கம் பதவி விலக வேணும், இதன் மீது ஒரு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வற்புறுத்துவதும், இதை வற்புறுத்தி அடுத்த சில நாட்களில் நாங்கள் மாநிலம் முழுவதும் ஒரு வலுமிக்க பிரச்சார இயக்கத்தை நடத்துவதும், வருகிற ஜனவரி 5ஆம் தேதி சட்டமன்றத்துக்கு முன்னால் ஒரு முற்றுகை போராட்டத்தை நடத்துவது என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நாங்கள் தீர்மானிச்சிருக்கோங்கிறத சொல்ல விரும்புகிறோம்.